வணக்கம் அன்பு நண்பர்களே. திருவோணத்தில் வரும் mahaShivaratri 300 வருடங்களுக்கு பிறகு கூடும் அபூர்வ யோகங்கள். இந்த ஆண்டு March8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை mahaShivaratri கொண்டாடப்பட உள்ளது. அன்று இரவு 8 மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை 6 மணி வரை 4 கால பூஜைகள், அபிஷேகங்கள் நடைபெற உள்ளன. 5 யோகங்கள் ஒன்று கூடும் சிறப்பு நிகழ்வும் ஜோதிட ரீதியாக நடைபெற உள்ளதாக கூறப்படுகிறது. இது 300 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் ஜோதிட அதிசயம் என்கிறார்கள். ஜோதிட சாஸ்திரங்களின்படி இந்த ஆண்டு mahaShivaratri அன்று சர்வார்த்த சித்தி யோகம், சிவயோகம், திருவோண நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை பிரதோஷம், mahaShivaratri என்ற 5 சிறப்புகளும் இணைந்து வருவது சிறப்பானது. சரவணா என்னும் திருவோண நட்சத்திரம் மகர ராசி மண்டலத்தில் இருக்கும் நட்சத்திரமாகும். நாம் கண்களில் காணும் போது 3 பாதங்கள் போலவும், அம்பு போலவும், அன்னப்பறவை போலவும், முழக்கோல் போலவும் காட்சியளிக்கும். ஆகவே இதன் வடிவமாக 3 பாதங்கள், அம்பு, அன்னப்பறவை, முழக்கோல் காணப்படும். இதன் அதிபதி சந்திரன் ஆகும். இது மஞ்சள் நிறத்தில் மேல் வானத்தில் பிரகாசமாக காணப்படும் நட்சத்திரமாகும். இந்த நாளில் mahaShivaratri வருவது சிறப்பானது. இந்த mahaShivaratri நாளை தவறவிடக்கூடாது. mahaShivaratri சுக்கிரவார பிரதோஷத்தில் வருவதால் பொருளாதார சிக்கல்கள் தீர்ந்து செல்வ வளம் சேரும். மகா சிவராத்திரியில் விரதமிருந்து கண்விழித்து சிவதியானம் செய்திட எல்லா காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். வேலை வாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், வியாபார விருத்தி, அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ செழிப்பு உண்டாகும். சர்வார்த்த சித்தி யோகம் என்றால் உங்களுடைய எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி வைக்கும் யோகம். இந்த யோக நாளில் ஈசனை மனம் உருகி வேண்டிக் கொண்டால் நிறைந்த காரியம் நிறைவேறும். சுபகாரிய தடைகள் அகன்று நினைத்த காரியம் எளிதில் நிறைவேறும். mahaShivaratri நாளன்று முழுவதுமாக சிவயோகம் என்னும் அற்புத வேலை கூடி வருகின்றது. இந்த mahaShivaratri நாளில் சிவபெருமானை மட்டுமல்லாது பெருமாளையும் சனி பகவானையும் அவரை வழிநடத்தும் ஈசனையும் வழிபட்டால் தொழில், வியாபாரம், பதவி உயர்வு கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் உள்ள எல்லா விதமான நவகிரக தோஷங்களும் நீங்கும். mahaShivaratri இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமை வருவதால் சுக்கிர பிரதோஷம் என்கிறோம். இந்த நாளில் ஈசனுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் நீங்காத துன்பம், தீராத வியாதிகள், குறையாத கடன்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கி வாழ்வில் இனிமையும் மகிழ்ச்சியும் நீட்டிக்கும் என்கின்றனர் ஜோதிட நூல்கள். 5 யோகங்களும் ஒன்று கூடும் இந்த அபூர்வ mahaShivaratri நாளில் சிவ வழிபாடு செய்ய தவறாதீர்கள். சிவபெருமானுக்கு பிரியமானது வில்வமாகும். ஒரு வில்வத்தினால் பூஜை செய்தால் அது லட்சம் ஸ்வர்ண புஷ்பத்துக்கு சமமாகும். 7 ஜென்ம பாவம் விலக ஒரு வில்வம் போதும். mahaShivaratri நாளில் சிவ ஆலயத்திற்கு வில்வம் வாங்கி தர மறக்காதீர்கள். சிவராத்திரி நாளில் சிவபெருமானை தயிர் கொண்டு அபிஷேகம் செய்தால் மேலான சம்பத்து கிடைக்கும். சிவலிங்கத்தை கரும்புச்சாறு கொண்டு அபிஷேகம் செய்தால் தேக ஆரோக்கியம், உடல் வலிமை அதிகமாகும். பசுனை கொண்டு அபிஷேகம் செய்தால் சொர்க்க வாழ்வு கிடைக்கும். அரிசி மாவு வாங்கி கொடுத்தால் தீராத கடன்களும் தீரும். அரிசி மாவினால் அபிஷேகம் செய்தால் எத்தகைய கடன்கள் இருந்தாலும் அவற்றிலிருந்து நம்மை விடுவிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எங்களுக்கு பூஸ்டப்பா இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.